பொதுவாக ஸ்ரீ மகாவிஷ்ணு எடுத்த அனைத்து அவதாரங்களும் அசுரர்களை அழித்து தர்மத்தை காக்கவும் அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டி பக்தர்களை துன்பங்களிலிருந்து காத்து ரட்சிக்கவும் எடுத்தவையே ஆகும். ஆனால் பெருமாள் எடுத்த அவதாரங்களிலேயே மிகவும் சிறப்புக்குரிய அவதாரமாக எல்லோராலும் போற்றப்படுவது நான்காவது அவதாரமாகிய நரசிம்ம அவதாரமாகும். ஏனென்றால் மற்ற அவதாரங்கள் அனைத்திலும் அவதாரம் எடுத்து சிறிது காலம் பொறுத்து நேரம் காலம் பார்த்து போர் செய்து அதற்கு பிறகுதான் தர்மம் நிலைநாட்டப்பட்டது, பக்தர்கள் காப்பாற்றப்பட்டனர். ஆனால் நரசிம்ம அவதாரம் அப்படியில்லை. நாளை என்பதே அறியாதவர் நரசிம்மர் என்பார்கள். தானே கடவுள் என்னும் கர்வத்துடன் இருந்தவன் இரண்யன். அவனுடைய 5 வயது புதல்வன் பிரகலாதன் சிறுவயது முதலே நாராயண பக்தனாக இருக்கிறான். அதனால் கோபமுற்று அவன் தந்தையாகிய இரண்யன் அவனை பலமுறை கொல்ல முயற்சி செய்து தோல்வியடைகிறான். கடைசியாக, இத்தனை ஆண்டுகளாக நான் பார்க்காத கடவுளை அவர் இருப்பதாக உறுதியாக சொல்கிறாயே, அப்படியானால் அவரை எனக்கு காட்டு என்று புதல்வனிடம் கர்ஜிக்கிறான். யோக நரசிம்மர், வீர நரசிம்மர், உக்கிர நரசிம்மர், லட்சுமி நரசிம்மர், கோப நரசிம்மர், சுதர்சன நரசிம்மர், அகோர நரசிம்மர், விளம்ப நரசிம்மர், குரோத நரசிம்மர் என்று நரசிம்மரின் 9 முக்கியமான தோற்றங்கள் கோயில்களில் காணப்படுகின்றன. அநேகமாக எல்லா பெருமாள் கோயில்களிலும் நரசிம்மருக்கு ஒரு சந்நிதி அமைந்திருப்பதை காணலாம். சித்திரை மாதம் சதுர்த்தசி திதி சுவாதி நட்சத்திரம் கூடிய புண்ணிய தினத்தில் பிரதோஷ காலத்தில் அவதரித்த ஸ்ரீ நரசிம்ம மூர்த்தியின் அவதார இன்று. இந்த நாளில் விரதமிருந்து நரசிம்மர் ஸ்தோத்திரங்களை சொல்லி வழிபாடு செய்தால் மிக சிறந்த பலன்களை பெறலாம். மோட்சத்தையே சுலபமாக தரக்கூடிய ஸ்ரீ நரசிம்ம மூர்த்தி பக்தர்கள் வேண்டும் அனைத்து பலன்களையும் தாமதமின்றி உடனே அளிக்கக்கூடியவர். தனது பக்தன் பிரகலாதன் பிரார்த்தித்த நொடியே பிரசன்னமானதால் அவர் நாளையே இல்லாத நரசிம்மர் என போற்றப்படுகிறார்.